காத்தான்குடியை பொறுத்த அளவில் இந்த டெங்கு பரவக்கூடிய அபாயம் காணப்படுறபடியாக ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு நடவடிக்கை செய்து வரோம். அனௌன்ஸ் பண்ணி ஃபீல்ட் விசிட் பண்ணி வீடு வீடாக எட்டு டீம் மூலமாக எங்களோட பிஹெச்ஐ ஃபீல்ட் டெங்கு மற்ற என்வாயன்மெண்டல் போலீஸ் உட்பட எம்ஓஹெச்சோட நூற்றி முப்பத்தி நாலு வீடு மட்டும் பார்த்துருந்தோம். அதில் டெங்கு பரவக்கூடிய இடங்கள் கண்டுபிடிச்சோம். டெங்கு நுளம்பையும் கண்டுபிடிச்சிருந்தோம். அதுக்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். தொடர்ச்சியாக தொடர்ந்து நாங்கள் இந்த நடவடிக்கை இன்றைக்கு அமானுல்லா ஜிஎன் டிவிஷன் செய்வோம். நாளைக்கும் அது தான் தொடர்ச்சியாக செய்வோம். எனவே நாங்கள் பார்த்த இடங்களில் உள்ள இடங்களில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை செய்ததிலும் நாளைக்கும் அந்த ஏரியா தான் போய் நடவடிக்கை எடுக்கிறோம். இதுக்கு எங்கள் என்வாயன்மெண்டல் போலீஸும் வந்திருந்தாங்க, உதவி செய்தாங்க. எங்கள் எல்லா டீமும் எல்லா பிஹெச்ஐயும் போட்டு நாங்கள் செய்திருக்கோம். அனௌன்ஸ் பண்ணுறோம். மற்ற யூசி ஏழையும் ஹெல்ப் போட்டியும் அவங்களோட உத்தியோகத்தர் நாளைக்கு கலந்து கொள்வாங்க. அநேகமான இடங்களில் நாங்கள் ஒரு பதினாலு இடங்களில் ரெட் நோட்டீஸ் நாங்கள் ஒட்டிருக்கோம். இந்த டெங்கு நுளம்புகள் காணப்படக்கூடிய இடங்களில் ஒட்டிருக்கோம். அந்த இடங்களுக்கு நாளைக்கு நடவடிக்கை எடுக்கலாட்டி சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.